தஞ்சை பெரிய கோயில். சுவாமியே சரணம் ஐயப்பா. கோணசமுத்திரம் ஐயப்ப பக்தர்களே, இன்று நம்ம பயணம் தமிழகத்தின் பெருமை, சோழர்களின் சாதனை, உலகையே அதிசயத்தில் ஆழ்த்தும் தஞ்சை பெரிய கோயில் வரலாறு. ஒன்று. கோயிலின் பிறப்பு. இது சாதாரண கோயில் இல்ல. இது ராஜராஜ சோழன் எழுப்பிய மாபெரும் சிவாலயம். ஆயிரம் வருடத்துக்கு மேல் பழமையான, ஒரு கல் கூட இடம் மாறாமல் நின்று கொண்டிருக்கும் தமிழராட்சியின் உயிரோட்டம். இரண்டு. கருவறை. பொன்னான பிரகதீஸ்வரர் கோயிலுக்குள் நுழைந்தவுடனே உங்களை காத்திருக்கிறார் பதிமூன்று அடி உயரத்தில் எழுந்திருக்கும் மகாலிங்கம், பெரிய பிரகதீஸ்வரர். கற்பனை செய்யுங்க, அந்த காலத்தில் தொழில்நுட்பம் இல்லாமல் இவ்வளவு பெரிய கருவறையும் இவ்வளவு உயர லிங்கத்தையும் உருவாக்கியிருக்கும் அந்த கலைஞர்களை பற்றி. மூன்றாவது விமானம். உலகையே வியக்க வைக்கும் ரகசியம். பன்னிரண்டு தள உயரம், அறுபத்து ஆறு மீட்டர் உயரத்தில் வானத்தை தொடும் கோபுரம். அதன் மேலிருக்கிற கல்லின் எடை மட்டும் என்பது டன். ஆனால் அதிசயம் என்ன தெரியுமா? நிழல் தரையில் விழாத கோபுரம். அந்த காலத்தில் இதை எப்படி கட்டினாங்கன்னு இன்னும் உலகமே ஆராயுது. நான்கு. சோழர்களின் ஒலி, ஓவியம், நடனம். கோயிலின் சுவர்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சோழ கால ஓவியங்கள், அங்கங்கே செதுக்கப்பட்டுள்ள நடராஜர், சிவபெருமான், காளியம்மன் உருவங்கள். அதை பார்த்தாலே அந்த கால தெய்வீக கலைஞர்கள் கல்லிலே உயிர் ஊத்தின மாதிரி இருக்கும்.
ஐந்து அற்புதமான தெய்வ சக்தி. பெரிய கோயிலுக்குள் நுழைந்தவுடன் ஒரு தனி அதிர்ச்சி, ஒரு வலிமை, ஒரு அமைதி. அதை உணர முடியுமா? அது பிரகதீஸ்வரரின் அனுபவம். ஐயப்பன் சொன்ன மாதிரி, அன்பால் வரும் பக்தனுக்கு அறிவும் அருளும் இரண்டும் நான் தருவேன். அந்த அதே ஆனந்தத்தை பெரிய கோயிலும் பக்தர்களுக்கு தருது. ஆறு. இன்று நாம் காணும் பெருமை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் இடம்பெற்ற, எல்லா நாடுகளும் வந்து படிக்கும் வரலாறு, சோழர்களின் பொற்கால நினைவுச் சின்னம், நமக்கே சொந்தமான தமிழர் பெருமை தஞ்சை பெரிய கோயில். தொகுப்பு கே பி ஹரிதாஸ், கோணசமுத்திரம்.